வாங்க, இன்னைக்கு நாம லூக்கா 17ஆம் அதிகாரத்துல இருக்கிற சில ஆழமான போதனைகளை பார்க்க போறோம். நம்மளோட அன்றாட விசுவாச வாழ்க்கைக்கு இது ஒரு சூப்பரான வழிகாட்டியா எப்படி இருக்குதுன்னு விரிவா பார்க்கலாம்.
முதல்ல நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். விசுவாச வாழ்க்கை வாழறது சுலபம் கிடையாது இல்லையா? சில நேரம் மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், சில நேரம் சந்தேகங்கள் வரும். இதெல்லாம் நம்மளால சமாளிக்கவே முடியாதுன்னு கூட தோணும்.
ஆனா பாருங்க, இந்த அதிகாரம் நமக்கு ஒரு தெளிவான வழிகாட்டியே கொடுக்குது. இத நாம ஒரு 3 பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். நம்ம மனசுக்குள்ள என்ன நடக்கணும், அது எப்படி வெளிய செயல்ல தெரியணும், அப்புறம் எதிர்காலத்தை எப்படி பார்க்கணும்னு வரிசையா ஆராயலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். இது ரொம்ப முக்கியம். நம்மளோட ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு சரியான அடித்தளத்தை எப்படி போடுறதுங்கிறத பத்தி தான் இது.
இயேசு கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இது நம்ம எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற ஒரு கேள்விதான். நம்ம உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வரும்போது ஒருத்தர் எத்தனை தடவை தான் மன்னிக்கிறது?
அதுக்கு இயேசு சொன்ன பதில் உண்மையிலே ரொம்ப ஆழமானது. மன்னிப்புங்கிறது கணக்கு வழக்கு பாக்குற விஷயமே இல்ல. அது உறவை சரி செய்யணும்ன்ற ஒரு முடிவே இல்லாத விருப்பம். ஒவ்வொரு தடவையும் மன்னிக்கணும்.
இப்போ இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இத கேட்ட உடனே சீடர்கள் இன்னும் அதிக விசுவாசம் வேணும்னு கேக்குறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, நம்மளோட மன உறுதிய மட்டும் வச்சுக்கிட்டு இப்படி எல்லை இல்லாம மன்னிக்கிறது சாத்தியமே இல்ல. அதுக்கு தெய்வீக உதவி தேவைன்னு அவங்க உணர்ந்தாங்க.
சரி, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இந்த விசுவாசம் எப்படி நம்மளோட செயல்கள்ல வெளித்தெரியணும்? வாங்க நம்ம வழிகாட்டியோட அடுத்த பகுதிக்கு போகலாம்.
இங்க இயேசு ஒரு உவமை மூலமா தாழ்மைய பத்தி சொல்லிக் கொடுக்கறார். அதாவது கடவுளுக்கு நாம செய்யற சேவைங்கிறது ஒரு கடமை. அதுக்கு நாம பெரிய பாராட்டை எதையும் எதிர்பார்க்க கூடாது. இது ஏதோ நாம அவருக்கு செய்யற உதவி மாதிரி கிடையாது, இது நம்ம பொறுப்பு.
அடுத்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சம்பவத்தை பாக்குறோம். 10 தொழுநோயாளிகள் இயேசு சொன்னதை கேட்டு குணமடையறாங்க.
ஆனா இங்க ஒரு விஷயத்த கவனிங்க. குணமான 10 பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இயேசுவுக்கு நன்றி சொல்ல திரும்பி வராரு.
அந்த ஒருத்தர் ஏன் அவ்ளோ முக்கியமானவர்னு பார்த்தா அதுக்கு 3 காரணம் இருக்கு. ஒன்னு, அவர் ஒரு சமாரியர், அதாவது கடவுளோட கிருபை எல்லாருக்குமானதுன்னு இது காட்டுது. ரெண்டாவது, அவரோட நன்றி உண்மையான விசுவாசத்தோட அடையாளம். மூணாவது, அவருக்கு உடல் நலம் மட்டுமல்ல ஆன்மீக முழுமையும் கிடைச்சது.
இப்போ நம்ம வழிகாட்டியோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இது நம்ம கவனத்தை நிகழ்காலத்திலிருந்து எதிர்காலத்துக்கு திருப்புது. ஒரே ஒரு பெரிய கேள்வி, நீங்க தயாரா இருக்கீங்களா?
இங்க இயேசு ஒரு எச்சரிக்கை தராரு. நோவா காலத்துலயும் லோத்து காலத்துலயும் எல்லாம் நார்மலா போயிட்டு இருந்தப்போதான் திடீர்னு நியாய தீர்ப்பு வந்தது. அதே போல மனுஷகுமாரனின் வருகையும் திடீர்னு எல்லாருக்கும் தெரியற மாதிரி இருக்கும்னு சொல்றாரு.
இந்த சின்ன ஒரு வரி, ஆனா எவ்ளோ பெரிய எச்சரிக்கை பாருங்க. கடவுள் மேல கவனம் செலுத்த வேண்டிய நேரத்துல உலக காரியங்கள் மேல ஆசை வைக்க கூடாதுங்கிறதுக்கான ஒரு ஆழமான எச்சரிக்கை இது. ஆக இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தேவனுடைய ராஜ்யம்ங்கிறது ஏதோ எதிர்காலத்துல வரப்போற ஒரு அரசியல் நிகழ்வு கிடையாது. அது இப்போ இங்க இயேசு மூலமா இருக்கிற ஒரு ஆன்மீக உண்மை. சரி, இதையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த மொத்த வழிகாட்டியும் நமக்கு இன்னைக்கு என்ன சொல்ல வருது?
லூக்கா 17 நமக்கு சொல்லித்தர்றது இதுதான். ஒரு உண்மையான விசுவாச வாழ்க்கைங்கிறது 4 விஷயங்கள் மேல கட்டப்பட்டிருக்கு. எல்லை இல்லாம மன்னிக்கிறது, தாழ்மையோட செயல்படுறது, உண்மையான நன்றியோட இருக்கிறது, அப்புறம் எதிர்காலத்துக்கு எப்பவும் தயாரா இருக்கிறது. இது நம்ம இதயத்தையே மாற்றி நம்மை வழிநடத்தும்.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. இது ஏதோ பழங்கால வரலாறு கிடையாது. இது இன்னைக்கு நாம வாழ்ற ஒரு நிஜம். அப்போ தேவனுடைய ராஜ்யம் ஏற்கனவே இங்க நம்ம மத்தியில இருக்குன்னா அத பத்தி இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க.
நம்பிக்கை சின்னதாய் இருந்தாலும் போதும், மலைகளும் நகரும், இயேசு நாமம் சொல்லும். மன்னிப்பில் வாழ்வு, நன்றி சொல்லும் மனம், ராஜ்யம் இங்கே இப்போதே நம் உள்ளம். ஓ ஹல்லேலூயா, ஓ இயேசு ராஜா. தடுக்கல்கள் வரும் உலக பாதையில், விழ வைக்க பல குரல்கள் நிற்கும் வழியில். ஆனால் தவற வைக்காத இதயம் வேண்டும். கண்ணீர் கண்டவர் இயேசு நம்மோடு நிற்கும். 7 முறை அல்ல, 70 முறை மன்னிக்கும் மனசே விண்ணின் வரை. மனித பலமல்ல, விசுவாசம்தான். சின்ன விதையிலும் வல்லமைதான். நம்பிக்கை சின்னதாய் இருந்தாலும் போதும், மலைகளும் நகரும், இயேசு நாமம் சொல்லும். மன்னிப்பில் வாழ்வு, நன்றி சொல்லும் மனம், ராஜ்யம் இங்கே இப்போதே நம் உள்ளம். 10 பேர் குணமடைந்த பாதையில் ஒருவன் மட்டும் திரும்பினான் நன்றியில். அவனே அறிந்தான் கிருபையின் சுவை. நன்றி உள்ள இதயம் அடையும் ஜெய். சேவகர் நாமே, பெருமை வேண்டாம். செய்த கடமைக்கு புகழ் தேட வேண்டாம். நாங்கள் பயனற்ற சேவகர் என்று தாழ்மையில் நடப்பதே தேவன் விரும்பு. ராஜ்யம் வரும் நாளை கணக்கிடாதே, அது உன் உள்ளத்தில் நின்றே இருக்கே. நோவாவின் நாட்கள் போல வருமே, தயாராயிரு, இயேசு வருவாரே. லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள், உலக ஆசையில் உயிரே இருந்தாள். முன்னே பார், மேலே பார், விண்ணை நோக்கியோரு, இது நம் நேரம். நம்பிக்கை சின்னதாய் இருந்தாலும் போதும், இயேசு சொன்னால் எல்லாம் சாத்தியமாகும். நன்றியும் தாழ்மையும் நம் அடையாளம். ராஜ்ய வாழ்வுதான் நம் இலட்சியம். அல்லேலூயா, இயேசு ராஜா.
லூக்கா 17 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். சோதனைகள் நிச்சயமாக வரும் என்று இயேசு ஏன் கூறுகிறார்? பதில்: ஏனென்றால் உலகம் பாவமானது மற்றும் மனிதர்கள் குறைபாடுள்ளவர்கள். விளக்கம்: தவறான தாக்கங்கள் தவிர்க்க முடியாதவை என்று இயேசு கற்பிக்கிறார். ஆனால் பொறுப்புணர்ச்சி இன்னும் முக்கியமானது. மற்றவர்களை பாவம் செய்ய தூண்டுவது ஏன் ஒரு தீவிரமான விஷயம்? பதில்: அது அவர்களுடைய விசுவாசத்தையும் ஆவிக்குரிய வாழ்க்கையையும் பாதிக்கிறது. விளக்கம்: விசுவாசிகளை வழிதவறச் செய்வது தேவனுக்கு முன்பாக ஒரு கொடிய குற்றம் என்று இயேசு எச்சரிக்கிறார். நமக்கு எதிராக பாவம் செய்த ஒருவரை நாம் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? பதில்: அவர்கள் ஒவ்வொரு முறையும் மனந்திரும்பும் போது மீண்டும் மீண்டும் கூட மன்னிக்க வேண்டும். விளக்கம்: குற்றங்களை கணக்கிடாமல் வரம்பற்ற மன்னிப்பை இயேசு வலியுறுத்துகிறார். சீடர்கள் ஏன் அதிக விசுவாசத்தை கேட்டார்கள்? பதில்: ஏனென்றால் மீண்டும் மீண்டும் மன்னிப்பது மனித ரீதியாக கடினமாக தோன்றியது. விளக்கம்: மன்னிப்பதற்கு மனித விருப்பம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய பலமும் தேவை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். கடுகு விதை போன்ற விசுவாசம் என்பதன் அர்த்தம் என்ன?
பதில்: சிறிய விசுவாசமாக இருந்தாலும் அது உண்மையானதாக இருந்தால் அதனால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். விளக்கம்: வல்லமை விசுவாசத்தின் அளவிலிருந்து அல்ல, தேவனிடமிருந்தே வருகிறது என்று இயேசு கற்பிக்கிறார். வேலைக்காரன் உவமையின் மூலம் என்ன பாடம் கற்பிக்கப்படுகிறது? பதில்: தேவனுடைய ஊழியர்கள் தங்கள் கடமையைச் செய்ததற்காக புகழை எதிர்பார்க்கக்கூடாது. விளக்கம்: கீழ்ப்படிதல் என்பது தேவனுக்குச் செய்யும் உபகாரம் அல்ல, அது எதிர்பார்க்கப்படும் ஒரு கடமையாகும். நாங்கள் பிரயோஜனமற்ற ஊழியர்கள் என்று இயேசு ஏன் கூறுகிறார்? பதில்: ஏனென்றால் நாம் செய்யும் அனைத்தும் நமது பொறுப்பு மட்டுமே. விளக்கம்: தேவன் நமக்கு எதற்கும் கடன்பட்டவர் அல்ல என்பதை நாம் உணரும்போது பெருமை நீக்கப்படுகிறது. 10 குஷ்டரோகிகள் ஏன் ஒன்றாக குணமாக்கப்பட்டார்கள்? பதில்: விசுவாசம், கீழ்ப்படிதல் மற்றும் நன்றியுணர்வை வெளிப்படுத்த. விளக்கம்: அனைவரும் இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தனர், ஆனால் அதன் பின்னரான எதிர்வினைகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. குணமான குஷ்டரோகிகளில் ஒருவர் மட்டுமே இயேசுவுக்கு நன்றி சொல்ல ஏன் திரும்ப வந்தார்? பதில்: அவர் தேவனுடைய இரக்கத்தை ஆழமாக உணர்ந்தார். விளக்கம்: நன்றியுணர்வு உண்மையான விசுவாசத்தைக் காட்டுகிறது, வெறும் குணமடையும் ஆசையை அல்ல. நன்றி சொன்ன குஷ்டரோகி ஒரு சமாரியனாக இருந்தது ஏன் முக்கியம்? பதில்: தேவனுடைய கிருபை அனைவருக்கும் உரியது, அது பின்னணியால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. விளக்கம்: தேசமோ மதமோ அல்ல, விசுவாசமே தேவனை பிரியப்படுத்துகிறது. உங்கள் விசுவாசம் உங்களை குணமாக்கியது என்று இயேசு சொன்னதன் பொருள் என்ன? பதில்: அவர் சரீர சுகத்துடன் ஆவிக்குரிய சுகத்தையும் பெற்றார். விளக்கம்: நன்றியும் விசுவாசமும் முழுமையான மறுசீரமைப்பை கொண்டு வந்தன. தேவனுடைய ராஜ்யம் எப்போது வரும் என்று மக்கள் ஏன் கேட்டார்கள்? பதில்: அவர்கள் கண்ணுக்குத் தெரியும் ஒரு அரசியல் ராஜ்யத்தை எதிர்பார்த்தார்கள். விளக்கம்: பலர் தேவனுடைய ராஜ்யத்தை பூமிக்குரிய அதிகாரம் என்று தவறாக புரிந்து கொண்டனர். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்பதன் பொருள் என்ன? பதில்: இயேசுவின் மூலமாகவே தேவனுடைய ஆட்சி பிரசன்னமாக இருந்தது. விளக்கம்: ராஜ்யம் கட்டிடங்களிலோ அல்லது எல்லைகளிலோ அல்ல, இருதயங்களில்தான் தொடங்குகிறது. இயேசு தமது வருகையை மின்னலுக்கு ஏன் ஒப்பிட்டார்? பதில்: அது திடீரென்று அனைவருக்கும் தெரியும் விதமாக இருக்கும். விளக்கம்: யாருக்கும் அடையாளங்களோ அல்லது இரகசிய அறிவிப்புகளோ தேவைப்படாது. இயேசு மகிமைக்கு முன்பு பாடுகளைப் பற்றி ஏன் குறிப்பிட்டார்? பதில்: ஏனென்றால் வெற்றிக்கு முன்பு நிராகரிப்பு வருகிறது.
விளக்கம்: தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு இயேசு பாடுபட வேண்டியிருந்தது. நோவா மற்றும் லோத்தின் நாட்கள் ஏன் குறிப்பிடப்பட்டுள்ளன? பதில்: மக்கள் கவனக்குறைவாகவும் ஆயத்தமின்றியும் இருந்தார்கள். விளக்கம்: வாழ்க்கை சாதாரணமாக தோன்றியபோது நியாயத்தீர்ப்பு திடீரென்று வந்தது. லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்பது என்ன கற்பிக்கிறது? பதில்: உலக காரியங்களை பற்றிக் கொள்ளாதீர்கள். விளக்கம்: பின்னோக்கிப் பார்ப்பது தேவனிடம் பிளவுபட்ட விசுவாசத்தை காட்டுகிறது. பிணம் எங்கிருக்கிறதோ அங்கே கழுகுகள் கூடும் என்பதன் பொருள் என்ன? பதில்: ஊழல் எங்கிருக்கிறதோ அங்கே நியாயத்தீர்ப்பு நிச்சயமாக வரும். விளக்கம்: கழுகுகள் ஒரு பிணத்தை கண்டுபிடிப்பது போல நீதி பாவத்தை கண்டுபிடிக்கும். லூக்கா 17 சுருக்கம். லூக்கா 17 ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துடன் எப்படி வாழ்வது என்பதை நமக்குக் கற்பிக்கிறது. இயேசு மன்னிப்பு, விசுவாசம், தாழ்மை, நன்றி மற்றும் ஆயத்தமாக இருப்பது பற்றி பேசுகிறார். மற்றவர்களை பாவம் செய்ய தூண்ட வேண்டாம் என்றும், வரம்பின்றி மன்னிக்க வேண்டும் என்றும், தேவனுக்கு தாழ்மையுடன் சேவை செய்ய வேண்டும் என்றும், எப்போதும் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றும் அவர் நமக்கு நினைவூட்டுகிறார். தேவனுடைய ராஜ்யத்திற்காக ஆயத்தமாக இருக்கவும், உலக வாழ்க்கையில் பற்று வைக்காமல் இருக்கவும், கர்த்தருடைய வருகைக்கு எப்போதும் தயாராக இருக்கவும் இந்த அதிகாரம் நம்மை எச்சரிக்கிறது.